தாய் திரு அவையானது இன்று திருத்தொண்டர் பெஞ்சமினை நினைவு கூறுகின்றது. திருத்தொண்டர் பெஞ்சமின் நான்காம் நூற்றாண்டில் பெர்சியாவில் பிறந்தார். நான்காம் நூற்றாண்டில் கிறிஸ்தவர்கள் பெர்சியன் அரசர்களால் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். வேத கலாபனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். பெர்சிய அரசரான சாபோர் தொடங்கி அவர் மகன் ஐடேகர் கிறிஸ்தவ மக்களை துன்புறுத்தினார்கள். இந்த வேத கலாபனைகளில் அதிகமாக துன்புறுத்தப்பட்டவர் திருத்தொண்டர் பெஞ்சமின். கிறிஸ்துவை போதித்ததால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார், சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார். அனைத்து கொடுமைகளையும் இயேசுக்காக தாங்கினார். கிறிஸ்தவர்களை அதிகமாக ஆதரிக்கக்கூடிய கான்ஸ்டன்டினோபிள் அரசன் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி திருத்தொண்டர் பெஞ்சமினை விடுதலை செய்தார். இனிமேல் திருத்தொண்டர் பெஞ்சமின் வீதிகளில் போதிக்க மாட்டார் என்ற உறுதிமொழியாலும் அவர் விடுதலை பெற்றார். சிறையிலிருந்து விடுதலையான பெஞ்சமின் பெர்சிய நாட்டின் வீதிகளில் மீண்டும் தைரியமாக போதிக்க தொடங்கினார். கிறிஸ்துவை போதிப்பதே என் வாழ்வு என்பதனை எடுத்துரைக்கின்ற விதமாக போதித்தார். கிபி நானூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டில் திருத்தொண்ட பெஞ்சமின் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். மீண்டும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கிறிஸ்துவை போதிப்பதை கைவிடுமாறு அறிவுறுத்தப்பட்ட போது, நான் கிறிஸ்துவை போதிப்பதற்காகவே வாழ்வதாகவும் அதனால் எத்தகைய துன்பத்தையும் ஏற்றுக்கொள்வதையும் உறுதியுடன் கூறினார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் இயேசுக்காக தன்னை கையளித்தார். கடைசி வரையிலும் அவர் கிறிஸ்துவை மறுதலிக்கவே இல்லை. சிறையில் நாளும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு சிறையிலே இறந்தார் இயேசுவுக்காக. அன்பார்ந்தவர்களே, நாமும் நம்பிக்கை நிறைந்த மக்களாக இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில் மறுதலிக்காமல் நல்ல செயல்பாடுகளின் மூலமாக இயேசுவை பிறருக்கு கொடுப்போம்.